அடிக்காதடா இது அநியாயம்தான்.
அடிக்காதடா இது அநியாயம்தான்.
அடிக்காதடா இது அநியாயம்தான். அழிவாயடா இந்த புவி மீதிலே, புவி மீதிலே.
அடிக்காதடா இது அநியாயம்தான்.
ஆணவம் கொண்டு நீயும் அழியாதடா.
ஆணவம் கொண்டு நீயும் அழியாதடா.
ஆணவம் கொண்டு நீயும் அழியாதடா. உந்தன் அழிவென்ற பொருள் என்பை தெரியாமலே அடிக்காதடா.
ஓடிவிட்டான் ஈசன். ஆனால் அடுத்தது நாராயணன் கேட்டால் தெரியும். டேய் நாராயணா, டேய் கோவிந்தா.
வல்லவர் அநேகரும் மாண்டனர் என் கையால்.
வல்லவர் அநேகரும் மாண்டனர் என் கையால். வல்லவர் அநேகரும் மகிமை அறியாசிறு பயல்கள் அறிவார்களோ? எந்தன் மகிமை அறியாசிறு பயல்கள் அறிவார்களோ? எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான் எப்படி நான் காட்டுவேன் காட்டுவேன். அங்கெங்கினாது தங்கி விளங்கிடும் ஆதி பரம்பொருள் நான்.
அங்கெங்கினாதன் தங்கி விளங்கிடும் ஆதிபரம் பொருள் நான்.
அங்கெங்கினாது தங்கி விளங்கிடும் ஆதி பரம்பொருள் நான். அது இது என சொல்லால் அருமறை ஓதிடும் திருப்பொருள் நான். தங்கியதாம் மணிதாச துறபதி, தங்கியதாம் மணிதாச துறபதி தன்னருள் தந்தவனை அந்த தவ திருப்புதல் தரணிக்கருடைய தவத்திரு சீனிவாசனை. எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான் எப்படி நான் காட்டுவேன் காட்டுவே. ஆமா, நீராகி நெருப்பாகி காற்றாகி மேகமாகி ஒளியாகி இருளாகி எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய பரம்பொருளாகி இந்த ஸ்ரீமன் நாராயணன். ஆக்கல், அழித்தல், படைத்தல். ஆனால் படைப்பது பிரமன், கொடுப்பது சிவன், அழிப்பது அக்கிரமம். எங்கே தோன்றுகிறதோ அங்கே இந்த சக்கரமால் தோன்றி அக்கிரமத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவன். ஆகையால் இந்த வைகுந்தத்தில் வீற்றிருக்கிறோம். என் மனைவி லட்சுமியை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். லட்சுமி
வந்துவிட்டேன். உங்கள் மனைவி லட்சுமி. வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க வாழ்க. லட்சுமி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? நிலவுதான் உன்னை
வைகுந்தா நடுநாயக நாராயண நாராயணா நாராயணா கபாலத்தில் பிறந்த கபால சூரா. எங்க அம்மா யாரு? எங்க அம்மா யாரு?
அம்மாவும் எனக்கு தெரியாது, அப்பாவும் தெரியாது.
தெரியாதா? அட தெரியாது, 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 தெரியாது. தெரியாது. ஏய், தெரியுமா தெரியாதா? ஏதா ஏதா ஏதா? சபாயா ஓடுகிறார்கள் தேவர்கள் ஓடட்டும்.
இவன் எத்தனையோ துறவை நான் அழித்திருக்கிறேன். தேவர்கள் செய்த குற்றத்தாலே இவன் திடீரென்று பிறந்திருக்கிறான்.
ஒத்தி எவ்வளவு போகுதுன்னு மைதுனா மைதுனா மைதுனா.
வைத்துனா
ஆமா,
தந்தையே, தந்தையே, அப்பா
என் மகனே, ஏண்டா அகோரமா நீங்க என்ன ஆபத்து?
அப்பா, யாரோ கபாலசுரம் எங்களை சாட்டை கொண்டு ஓட்டி வருகிறான் அப்பா.
உங்களை மட்டும்தானே அடித்தான், அவன் என்னையும் தானே அடித்தான்.
உங்களையுமா?
உங்களையுமா?
நானும் வழிபட்டவன் தான். ஏன் என்று சொன்னால் நீங்கள் செய்த தவறு. ஒரு நேரத்திலே உன்னுடைய மனைவியை நீ தனியாக பிரிந்திருந்தாய்.
ஆமாம்,
பிரிந்திருக்கிற வேளையிலே கருவிலே இருந்து உருவானால் கருமாரியாக.
உண்மை
அவள் முகத்தை பார்த்தவுடனே தேவர்கள் எல்லோரும் சிரித்தீர்கள்.
உண்மைதான். சிரித்தோம்.
சிரித்ததினாலே அவளுக்கு கோபம் வந்துவிட்டது.
வந்ததால்
இந்த மும்மூர்த்தி தேவர்கள் என்னை பார்த்து சிரித்தார்களே, இவர்களை ஒரு கோலம் செய்ய வேண்டும் என்று அவள் கபாலத்திலிருந்து ஒரு சூரனை உற்பத்தி செய்து அந்த கபால சூரன் தான் போய் நம்ம எல்லாரையும் அடிக்கிறான்.
அப்படி என்றால்
அதற்கு காரணம், ஒரு பொருள் எங்க தேடினா கிடைக்கும்?
எங்கே?
ஓட்ட இடத்துல தேடினா தான் கிடைக்கும்.
ஆமா,
ஆகையாலே என் தங்கையை உற்பத்தி செய்தான். ஆகையால் என் தங்கையை அழைத்து அவளிடத்தில் முறையிட்டால் அதற்கு வழி பிறக்கும்.
அப்படியே ஆகட்டுமே.
ஆகட்டும். அம்மா, ஓம் சக்தி. சிவகங்கை கரையிலே சிவகாமி தவம் இருப்பாய், சித்தவையில் ஈசனோடு சேர்ந்து நடனம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே
சிவகங்கை கரையினிலே
சிவகங்கை கரையிலே சிவகாமி அமர்ந்திருப்பார். சித்தவையில் ஈசனோடு என்று நடனமாடிடுவார். சிவகங்கை கரையிலே
அழகான தில்லைவனும் அம்மையவள் வாழுமிடமும்,
அழகான தில்லைவனம் அம்மையவள் வாழுமிடம்.
அழகான தில்லை வரவும் அம்மையவள் வாழுமிடமும் அன்பு வைத்தாள் நெஞ்சமிதே, அன்பு வைத்தாள் நெஞ்சமிதே என்றும் காத்திடுவாள், இந்த ஏழையை பார்த்திடுவாள். அம்மா சிவகங்கை கரையிலே
சிவகாமி அமர்ந்திருப்பார். சித்தவையில் ஈசனோடு என்று நடனமாடிடுவார். சிவகங்கை கரையிலே.
உலகத்தை வள வருவாள், உள்ளத்தில் குடியிருப்பாள். உலகத்தை வள வருவாள், உள்ளத்தில் குடியிருப்பாள். பல நலமோ தந்திடுவாள், பல நலமோ
தந்திடுவா.
என்றும் காத்திடுவாள், இந்த ஏழை பார்த்திடுவாள். அம்மா சிவகங்கை சிவகாமி தவம் இருப்பாள், சித்தவையில் ஈசனோடு சேர்ந்து நடனமாடிடுவாள். சிவகங்கை கரையினிலே.
அடே ஈசா,
ஏன் இவ்வளவு கோபம்? எதற்காக இப்படி ஆங்கோரம், இப்பேற்பட்ட ஆங்கோரம்?
அடே ஈசா, இந்த ரூபமே உன்னால் வந்ததுதானடா.
என்னால் வந்ததா?
கேவலம் ஒரு மானிட பிறவி உன்னை நோக்கி தவம் இருந்தான் என்று இந்த சக்தியை அவளுக்கு கருவாகவே போக வேண்டும் என்று வரத்தை கொடுத்தாய் அல்லவா?
ஆமாம், என்னை நோக்கி வரும் பக்தர்களுக்கு எதுவுமே தட்டாமல் கொடுப்பதால் எனக்கு தட்டன் என்ற பெயர்.
என்னது தட்டான?
தட்டான் என்ற பெயர். தட்டாமல் கொடுப்பதால் தட்டான் என்ற பெயர். பக்தர்கள் எது கேட்டால் என்ன, வரமாக இருந்தால் என்ன, வர பிரசாதம் எதுவாக ஆனாலும் கொடுத்துதான் ஆக வேண்டும்.
அதற்கு நான் யார் கிடைத்தேனா? வேறு ஏதாவது வரத்தை கொடுத்திருக்கலாம் அல்லவா? இந்த ரூபத்தை பார்த்து இவர்கள் அனைவரும் என்னை பார்த்து சிரிக்கின்றார்கள். என்னை விடலாமா? அடே ஈசா, அடே சுவாமி, இவரை விடலாமா? இங்கே வாருங்கள்.
சாமி
ஏறி
ஏடி என்
அண்ணா, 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 பாசமுள்ள அண்ணா, நேசமுள்ள அண்ணா, இங்க வாருங்க
அக்கிரமத்தை அழிக்கிற வரவே இல்லை.
ஆபத்து வந்தா காப்பாத்துறது யாரு?
அண்ணா.
நான் தானே.
ஒரு தங்கை என்று பாராமல் இந்த தங்கையின் ரூபத்தை பார்த்து நீயும் எள்ளி நகையாடில்லை அல்லவா?
இல்லையே, நான் செய்கிறேன்.
உன்னை விடமாட்டேன் அண்ணா, உன்னை விடமாட்டேன், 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 விடமாட்டேன். அண்ணி வாருங்கள், அண்ணி வாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு தைரியம்! அண்ணன் தானே சிரித்தார். அண்ணனுக்கு நீங்கள் புத்திமதி சொல்லியிருக்கலாம் அல்லவா? நீங்களும் சிரிக்கின்றீர்கள். அண்ணி, மாமியா இப்பதான் தெரியல அந்த மாமி, இப்பதான் தெரியல அந்த மாமி. எவ்வளவு ஆணவம், உடம்புல ஒண்ணுமே இல்ல, என்ன பார்த்து சிரிக்கிறா?
உன் கோபத்தை தணிக்க வேண்டும். சாந்தம் செய்து.
அண்ணா, அண்ணா,
அம்மா சாந்தம் செய்து. நீ எந்த கபாலத்திலிருந்து அந்த கபால சூரனை உற்பத்தி செய்தாயோ அவனை
விடமாட்டேன், உன்னையும் விடமாட்டேன், உன்னையும் விடமாட்டேன். உங்களுக்கு எவ்வளவு தைரியம், என்னை பார்த்து சிரிக்கின்றீர்களா? கையை மேல தூக்குங்க.
எந்த கபாலத்திலிருந்து அவனை படைத்தாயோ அவனை நீதான் அழிக்க வேண்டும். எங்களால் முடியவில்லை.
உங்களிடம் ஒருவன் வந்தானா?
வந்தான்.
உங்களை அடித்தானா?
ஐயோ, எல்லாரும் தேவர்கள் எல்லோரும் அடிபட்டு இருக்கிறோம்.
உங்களை சித்திரவதை செய்தானா? அவன் யார் என்ற ரகசியம் நான் சொல்லவா?
எனக்கு தெரியும், எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும்.
அண்ணா, உங்களுக்கு தெரியும்.
ஆமா,
இருந்தாலும் என்னுடைய கணவருக்கும் என்னுடைய மருமக பிள்ளைக்கும் தெரிய வேண்டும் அல்லவா?
யாருக்கும் தெரியாது. சொல்லுமா.
சுவாமி, நீங்கள் கொடுத்த வரத்தின் பிரகாரமே நான் இருந்தேன். கருமாரியாக உருவெடுத்து விட்டேன்.
அப்படியா?
இருந்தாலும் நீங்கள் என்னை பார்த்து சிரித்தீர்கள் அல்லவா? எனக்கு கோபம் பொறுக்கவில்லை, எனக்கு ஆத்திரம் தீரவில்லை.
அதனால்
ஆகையால் எனது கரத்தில் உள்ள கபாலத்தில் இருந்து ஒரு பதுமையை படைத்தேன்.
சரி,
அந்த கபாலத்தில் இருந்து படைத்த பதுமையின் பெயர் என்ன தெரியுமா?
என்ன பெயர்?
அவன்தான் கபாலசூரன்.
சரி, இதற்கு உண்டான ஏதாவது ஒரு எப்படி இது விமோச்சனம்?
இருந்துவிட்டு போகட்டும். எனது சுவாமி நீங்கள் உரைத்த பிரகாரமே நான் கருவாக சென்று இருந்தேன். இருந்தாலும் என்னுடைய கணவருக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் ஒரு ஆபத்து என்னும் பொழுது இந்த தங்கையாகப்பட்டவள் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேன்.
அதனால் தான் சொல்றேன்,
முன்பாக வர வேண்டும்.
ஆகையால் பறித்த எனது கரத்தினாலே அந்த கபாலசுரனை அழித்து வருகிறேன்.
நீயே அவனை கரித்து விடு.
அழித்து விடுகிறேன். நீங்கள் சென்று வாருங்கள்.